Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் பண்ணக்கூடிய அந்த கொண்டக்கடலை கறி ஏற்கனவே நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் இது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக ஆத்தென்டிக் ரெசிபி, ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை, இது அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிகப்பு கார அரிசி இருக்குல்ல, அது கூட கூட தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி, கேரளாவோட டெலிகசி. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து இந்த கருப்பு மூக்கடலை கிட்டத்தட்ட 6 மணி நேரமாக சோக் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னா, இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு இந்த நல்லா சாஃப்டாக இதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இதில் இந்த சின்ன டீஸ்பூனில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு தண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணியோட லெவல் என்னன்னா அவ்வளோதான். இந்த கொண்டக்கடலைக்கு மேலே ஒரு இன்ச் இருந்தால் போதும். ஏன்னா தேவையில்லாமல் தண்ணி ஜாஸ்தியாக போட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணி கீழே கொட்டுறது, இதில் இருக்கிற சத்தெல்லாம் வெளியில் போயிடும். ஸோ தண்ணி லிமிட்டாக வச்சோம்னா இது வந்து ஒன்றும் உங்களுக்கு கவலைப்படாதீங்க. கரெக்டாக 5 சவுண்டுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. வாங்க இப்போ வந்து குக்கரை வச்சு 5 சவுண்டு விடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்ப்போம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வைக்கிறேன். குக்கர் ஒரு 5 விசில் வரட்டும். நான் இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சுட்டுன்னு இருக்கு. நான் வந்து 1 கப்பு தேங்காய், துருவின தேங்காய், லோ ஃப்ளேமில் இந்த தேங்காயை நல்லா செவக்க வருங்க. ஒரு 5 to 6 minutes ஆகும். நல்ல டார்க் ப்ரௌன் ஆகணும். ஃப்ளேமை வந்து நான் லோவில் வச்சுட்டுருக்கேன். ஃப்ளேமை வந்து முதல்ல பண்ணும்போது லோவில் பண்ணுங்கள், அப்புறம் ஹை கொண்டு போங்க, அப்புறம் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் லோ, அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பண்ணுங்கள். ஸோ that ஈவனாக எல்லாம் பாருங்க. இப்போ நல்லா அந்த ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிச்சிடுது. இப்போ நான் வந்து ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற ஹீட்டே போதும். இன்னும் நல்லா டார்க் ப்ரௌன் ஆகணும். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், நல்லா நம்மளோட தேங்காய் நல்லா ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிடுது. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது, லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான் 1 டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், சோம்பு சேர்த்துறேன்.
ஒரு 15 மிளகு, ஜாதி பத்திரின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு சிறு துண்டு, பட்டை ஒரு சிறு துண்டு, ஒரு 4 லவங்கம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வறுத்துருங்க. காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு இந்த சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன டீஸ்பூனில் நம்மளோட ரெகுலர் காரப்பொடி ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் மஞ்சள். இந்த மிளகா எடுத்த ஸ்பூன்லேயே 1 2 3 4 தனியா போட்டுட்டு இதை பரட்டுங்க. ஸ்டவ்வை நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதில் இந்த தேங்காய் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிடுங்க. ஜாதிக்காய் பொடி இவ்வளோ சேர்க்குறேன் பாருங்கள், இவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு பிஞ்ச். ஃப்ளேவர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா ஓவர் ஃப்ளேவரிங் ஆகிடும், பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒரு பெரட்டி பெரட்டி தட்டில் எடுத்துருங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி. நம்மளோட குக்கர் 5 விசில் வந்தது. நான் ஆஃப் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுருக்கேன். இது எப்படியே இருக்கட்டும். இப்போ நான் அந்த அதே கடாய் வைக்கிறேன். நம்ம வறுத்த கடாயி. நான் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம விட்ட எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நான் கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியுது. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் வந்து 2 பச்சை மிளகா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்தேன். ஒரு துண்டு இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தேன். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அந்த சாப் பண்ண வெங்காயத்தை சேர்த்துறேன்.
நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஃப்ளேமை இப்போ கொஞ்சம் ஹை பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் லோவில் இருந்தது ஃப்ளேம். வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. நம்மளோட வெங்காயம் நல்லா கலர் மாறி நல்லா cook ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி மிக்சியில் போட்டு பியூரியாக அரைச்சிருக்கேன். அந்த 2 தக்காளி சேர்த்துறேன். தக்காளி சேர்த்த உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா cook ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தக்காளியோட பச்சை வாசனை போட்டோம். அது வரைக்கும் மூடி போட்டு cook பண்ணுங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. நான் டேரெக்டாக மிக்சிக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு முதல்ல அரைச்சிருங்க. அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா விழுமுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துங்க. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இதை அரைச்சி வச்சுங்க. நடுவில் நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை வாசனை போய் ஸ்லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருவோம். நான் வந்து இப்போ ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா கலரு இப்படி தான் வரணும் அந்த கலர். நான் மிக்சி அலம்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இன்னும் கூட தண்ணி சேர்க்கணும். முதல்ல மிக்சி அலம்பி சேர்த்துக்கிறேன். நான் மிக்சி அலம்பி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது மறுபடியும் மூடி போட்டு இதை கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணி லோ டு மீடியம் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். நம்மளோட கடலை பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு கடலையை வேக வச்சாச்சு. நான் ஒரு 4 டீஸ்பூன் கடலை எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன். ஏன்னா இது வந்து அந்த கடலைக்கறிக்கு ஒரு பாடி கொடுக்கும், திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி அந்த ஒரு 3-4 டீஸ்பூன் கடலையை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போது நம்ம ஆல்ரெடி இது வெந்ததுனால ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம cook பண்ணி வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலையை தண்ணியோடு சேர்த்துறோம். ஏன்னா நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சி அந்த தண்ணி இருக்குது, வேக வச்ச தண்ணி. அது கூட நம்ம ஸ்லைட்டாக அரைச்சி வச்சோம்ல, அதை இந்த ஸ்டேஜில் அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்ருங்க. இப்போ வரைக்கும் நம்ம உப்பு போடலை. கொண்டக்கடலை வேக வைக்கும்போது மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான உப்பை சேர்த்துருவோம் நம்ம. சேர்த்துட்டு இது நல்ல ஒரு கொதி வந்துடுத்துன்னா நம்மளோட கேரளா ஸ்டைல் கொண்டக்கடலை கறி தயார். இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் போட்டுட்டு ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போது பார்த்தீங்களா, நல்ல கொதி வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சையாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் இருக்கு எங்கிட்ட, தேங்காய் பால் சேர்த்துறேன். நம்மளோட கேரளா ஸ்டைல் கொண்டக்கடலை கடலைக்கறி அட்டகாசமாக தயார் எடுத்தோம். பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள். சொன்ன மாதிரி ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை, அதே மாதிரி அவங்களோட அந்த சிகப்பு கார அரிசி எதில் வேணால் நீங்கள் தொட்டுன்னு சாப்பிடலாம்.
நம்மளோட கேரளா ஆத்தென்டிக் கடலைக்கறி ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.